ஏழாம் திருமுறை கண்டவர்கள் எல்லாம் யாரை கண்டார்கள் என்று தெரியாது. மாமுறையை கண்ட பல பேர் இந்த இடத்துக்கு பயணிச்சிருக்காங்கன்னு சொல்லி நாங்களும் எங்களுடைய குருநாதரோட இந்த இடத்துக்கு பயணிச்சிருக்குங்க. சேலம் பக்கத்துல தாராபுரங்கிற ஏரியில கைலாசநாதர் குரு கோவிலுக்கு வந்திருக்குங்க. இங்க 7 முகங்களை காட்டியிருக்காங்க. தன் குருநாதர் எந்த பீடத்துல அமர்ந்திருக்காருங்கிறதுக்காக ஒரே ஒரு பத்திரிகையை படிக்கிறதுக்காக இந்த ஊருக்கே நாங்க பயணிக்கும் பொழுது இங்க குருநாதருடைய பீடம் எங்க இருக்குன்னு தேடும் பொழுது கருவறையை மேற்கு திசையிலையும் மற்ற அனைத்து இடங்களையும் வடக்கு திசையிலையும் அமைச்சு கொடுத்திருக்காராங்க. குருவுக்காக சீடர்கள் எப்படி உருவெடுக்கணும் பொழுது தன்னுடைய குரு கூடவே பிறக்கணும், குருவின் சாம்ராஜ்யத்தை முழுமையா ஆளணும், கருவூராரோட கொள்கையை முழுமையா முடிக்கணும், இங்கேயும் தன் இந்திரிய சக்தி எப்படி இருக்கின்றதோ அதே போல மாமூலத்தையும் உருவாக்கணும்னு சொல்லி தன் குருநாதரிடம் பற்றைய முழுமையா உருவாக்குவதற்காக இந்த இடத்துக்கு பயணிச்சு வந்தாங்களாங்க. வந்த பல பேரு இங்க எப்படியெல்லாம் உருவெடுக்கணுமோ அதே திசையில அவங்களும் உருவெடுத்து தன்னுடைய உடலையும் முழுமையா மாய்ச்சிக்கிட்டாங்களாங்க. உடலை மறைக்கும் பொழுது தன்னுடைய உடலின் சக்தி எப்படி இருக்கணும், உயிரின் சக்தி எப்படி இருக்கணுங்கிறத 3 வகையா பிரிச்சு காட்டி இருக்காங்களாங்க. முதல் வகையில யாரெல்லாம் தன்னுடைய உருவக பொம்மையா இருக்கிற தன்னுடைய உடலுக்கும் உயிருக்கும் எந்த ஒரு முக்கியத்துவம் கொடுத்தாலும் ஆத்மசக்தியான குருநாதரை எப்படி வழிபடணும், அவரை வழிபடும் பொழுது அவர்களோட நிலையை எப்படி உணரணுங்கிறதையும் காட்டியிருக்காங்களாங்க. திருமண ஆட்சியார்கள் பல பேர் வந்து இங்க முழு குடமுழுக்கு போட்டிருக்காங்களாங்க. 1-2 பேரு தன்னுடைய வழக்காடு மன்றத்தை நிரூபிக்கணுங்கிறதுக்காக தலசயனமும் செஞ்சிருக்காங்களாங்க. குருவின் வளர்ப்பிள்ளைகளா இருக்கிற இந்த கோவில்ல பல பேரு தன்னுடைய மூலத்தையும் யாகத்தையும் ஒன்றா இணைச்சு காட்டுறதுக்காக வழிமுறை பதிவேடுகளை பல செஞ்சிருக்காங்க. சுமார் 36 வருடங்களுக்கு ஒரு முறை இந்த இடத்திற்கு யாராச்சும் ஒருத்தர் வந்து இந்த ஸ்தலத்துக்கு 2 பெயர் சூட்டி அழைக்கணும்னு சொன்னாங்கன்னா உடனே இந்த ஸ்தலத்துல யாராச்சும் முக்கிய வகுடு எடுத்து தன்னுடைய பெயருக்கும் குருவிற்கும் எந்த ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு நினைச்சாலும் அதுல இங்க முக்கிய பீடமா அமைஞ்சிருமாங்க. பலிபீடமா இருக்கிற குருவின் பீடத்துல இங்க முதல் பதிவேடை இங்க வெளியிடுறாங்க. இதுதான் குருவின் ஆதிசரணத்தை காட்டின இடமா கூட இருக்குங்க. ஆனா மூலவரை இங்க எப்படி காட்டணுங்கிறதுக்காக மறுபடியும் பாதாளத்துல இருக்கணும், அவங்களும் தன்னுடைய பாதத்தை முழுமையா ஆண்டவங்களா இருக்கணுங்கிறதுக்காக இரண்டாவது பட்சனையை அங்க காட்டியிருக்காங்களாங்க. மூன்றாவது குருஸ்தானத்தை எப்படி கொடுக்குறாங்களோ அதே ஸ்தானத்தை தான் சீடனுக்கும் கொடுக்கணுங்கிறதுக்காக 2 முறைப்படிய தட்சிணாமூர்த்தி குருவா இருந்து மேற்குக்கும் வடக்குக்கும் தலசயனத்தை கொடுத்துட்டு தெற்குல இருந்து தன்னுடைய முழு பாட்சனையை காட்டியிருக்காங்களாங்க. கிழக்கு முகத்துல இருக்கிற யாரோ ஒருத்தருக்கு மட்டும்தான் வடக்கு தெற்குங்கிற 2 பட்சணைகளை கொடுத்திருக்க குருநாதர் மீண்டும் ஒரு முறை யாராச்சும் இந்த கோவிலுக்கு பயணம் பண்ணணும், இல்ல இந்த கோயிலை சுற்றி பார்க்கணும், இல்ல இந்த கோயிலின் முக்கியத்துவம் என்ன, எதற்காக இந்த பெயர் சூட்டப்பட்டது, ஏன் ஸ்தலத்தின் முக்கிய கூரைகளில் எல்லாம் குருவின் பெயர் பலகைகள் இல்லாது அனைத்து பலிபீடங்களையும் குருவின் ஸ்தானகர்களா இருந்த சீடர்களே அந்த நிலையை அடைந்தாங்கிறதையும் வழிபீடமா இருந்து 3 நிலைகளை காட்டியிருக்காங்க. ஆனா நான்காவது நாச்சியார் குலத்தை மட்டும்தான் இங்க முழுமையா காட்டணுங்கிறதுக்காக பெண் வடிவத்தில் அமைந்த 6 பேரை இந்த இடத்துல மறைமுகமா காட்டியிருக்காங்க. கணபதியா வச்சிருக்கிற அனைவருமே ஆதிமூல நாயகருக்காக முழு சேவையை செஞ்சதுக்காக இவங்களை கணபதின்ற பெயர்ல 3 பெண் துறவர்களை இங்க காட்டியிருக்காங்களாங்க. வடக்கு முகம் என்றும் ஆதித்துறவர நாயகருக்காக கொடுக்கப்பட்டதால செங்காட்டூர் ஊர்ல இருந்து இந்த யாருக்காச்சும் இங்க முழு பயணத்தை கொடுக்கணும்னு நினைச்சாங்கன்னா அவர்கள் அனைவருமே வெற்றி கொண்டாருக்காக முழு ஆதி துறவையும் கொடுக்கலாமாங்க. ஒரு வகுடு 9 துறவரங்களை சொல்லலாம். ஆனா இந்த இடம் முக்தி ஸ்தலம்னு கூட சொல்லலாங்க. யாராச்சும் முக்தி வேணும், எனக்கு மறுபிறப்பு வேணாம், இந்த பிறவியே போதும்னு நினைச்சாங்கன்னா அவங்களுக்கும் இந்த இடத்துல 3 பிறப்பின் ரகசியத்தையும் கொடுத்து அவர்களுடைய வாழ்க்கையே மாற்றி அமைக்கக்கூடிய சக்தியும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் கொடுப்பாங்களாங்க. ஆனா தன்னுடைய பிறப்பின் ரகசியம் குருன்ற பட்சத்துல மட்டும்தான் இவை அனைத்தையும் பொறுப்பேற்று கொடுப்பாங்களாங்க. இரண்டாவது காலகட்டங்கள்ல இதை யாராச்சும் மறுபெயர்ப்புக்குன்னு அழைச்சிட்டாங்கன்னா இந்த கோவில் 2 பெயர் சூட்டு விழாவுக்கு மறுபடியும் உங்களை அழைச்சாங்கன்னா நீங்க போங்க. ஆனா யார் குரு யார் சீடருங்கிறத கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு அங்கேயே முழு முக்தியும் கிடைக்கட்டும்னு சொல்லி முடிக்கிறாங்க. ஒவ்வொரு முறையும் யாரெல்லாம் தன்னுடைய தவனகத்தின் முழு ஈர்ப்பையும் தன் குருநாதரே என்று பற்றி கொண்டு வரும்பொழுதெல்லாம் குருவின் பாதம் எல்லோருக்கும் தெரியும் பட்சத்துல அவர்களும் இந்த முக்தி ஸ்தலத்தில் முழுமையடையட்டுங்க. எங்களுடைய வரலாற்றுல இது இரண்டாவது பீடமா நாங்க அறிவிச்சுக்கும் பொழுது கூட இங்க 3 குரு ஒரு சீடன் 6 தலைகளை கொண்டு புது உக்கரத்தை காட்டியிருக்கிற குருநாதருக்கு இதுவும் ஒரு வெற்றி கூடாரமா அமையுன்றத முழுமையா தெரிவிக்கிறேங்க. என்றும் குருவின் வளர்ப்பிள்ளைகளாக அனைவருக்கும் குருவே சரணங்க.